யாழ்ப்பாணம் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான விஸ்வலிங்கம் manivannan தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றின் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கே தொடர்ந்தும் கருத்து தெரிவித்துள்ள அவர், யாழ் மாவட்டத்திலிருந்து சுயேட்சையாக களமிறங்கி நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவருடன் இணைந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று அந்த நேர்காணலில் கேட்கப்பட்டுள்ளது. அதற்கு முற்றுமுழுதாக அவ்வாறான வாய்ப்பு இல்லை என்று நான் சொல்லவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும், தமிழ் தேசிய பாதையில் தன்னை வழிநடத்திக் கொள்ள வேண்டும், அவருடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்வாராக இருந்தால் எமது கட்சியினுடைய மத்திய குழு தீர்மானம் எடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை முற்றாக புறக்கணிக்க முடியாது அல்லது இல்லை என்று கதவை மூட முடியாது. இப்பொழுது நீங்கள் கருணாவோடு அல்லது EPDPயோடு சேர்ந்து தேர்தலில் பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா என்று கேட்டால் நான் உடனடியாக இல்லை என்று சொல்வேன். ஆனால் அந்தளவு தூரம் இவருக்கு சொல்ல முடியாது. அவர் வெளிப்படையாக தமிழ் தேசியத்திற்கு விரோதமாக செயற்படவில்லை. ஆனால் அவருடைய செயற்பாடுகளில் பல முரண்பாடான விடயங்கள் இருக்கின்றது. அவர் தமிழ் தேசிய பாதையில் தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிபந்தனைகளுக்கு தன்னை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், அவருடைய அணுகுமுறைகளை மாற்றிக்கொள்வாராக இருந்தால், எங்களுடைய மத்திய குழுவும் இதற்கு இணங்குமாக இருந்தால் சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அறவே இல்லை என்று சொல்ல முடியாது என்றும் manivannan மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.